வணக்கம்ங்க. தேங்காய் வீடியோ வந்ததுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க, தேங்காய் விலை எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கெல்லாம் டக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. சரி, இன்றைக்கி 28/6/2025 அன்னைக்கு என்ன ரேட்டுக்கு போயிருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம்னு ரொம்ப ஆவலாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. நம்ம பகுதி மட்டும் இல்லைங்க, பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா எல்லா பகுதியிலையும் பார்க்குறாங்க. நாம் வந்து நிறைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் மறந்துடுறீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வைக்கும்போது தான் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு தகவல் வருங்க. ஃபேஸ்புக் பேஜில் பார்க்குறீங்க, நிறைய பேர் பார்க்குறீங்க. நம்ம அந்த பேஜை வந்து லைக் பண்ண மறந்துடுறீங்க. பேஜை லைக் பண்ணி வீடியோவை லைக் பண்ணி வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம ஒவ்வொரு தகவலாக நம்ம வந்து பதிவிடுறது உங்களுக்கு வந்து சேருங்க. இன்றைக்கி ஈரோடு மாவட்டம்ங்க அவுள் பூந்துறை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 28/6/2025 அன்னைக்கு நடந்த ஏலத்தை நம்ம பார்க்க போகிறோங்க. மொத்தம் பார்த்திங்கன்னா 34,000 தேங்காய்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. இதில் வந்து கிலோ ஒன்றுக்கு அதிகபட்ச விலையாக பார்த்தீங்கன்னா 86 ரூபா 19 காசுக்கு போயிருக்குதுங்க. குறைந்தபட்ச விலைன்னு பார்த்தீங்கன்னா 55 ரூபா 10 காசுக்கு போயிருக்குதுங்க. சராசரி விலைன்னு பார்த்தீங்கன்னா 69 ரூபா 60 காசு போயிருக்குதுங்க. அருமையான விலைங்க. இப்போ நீங்கள் புதன்கிழமை கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. நம்ம மொடக்குறிச்சி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நடந்ததை வந்து நம்ம வந்து பதிவு பண்ணியிருந்தோமுங்க. இப்போ 2-3 நாளைக்குள்ளேயே நல்ல விலையேற்றமுங்க. இதில் தண்ணி வத்துன காயின்னு சொல்லிட்டு அந்த கொப்பரத்த காயின்னு சொல்லுவாங்க. ஆமாம், அப்படி காய் எடுத்து ஆட்டி பார்த்தோம்னா அந்த உள்ளே இருக்கிற பருப்பு மட்டும்தான் அடுமுங்க. அந்த மாதிரி காயெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி வெட்டின காய் கிலோ ஒன்றுக்கு 131 ரூபாய்க்கு போயிருக்குதுங்க. இப்போ நம்ம வந்துங்க தேங்காய் வந்து ஈரோடு மாவட்டம் எழுமாத்தூரில் ஞாயிற்றுக்கிழமை நடக்குதுங்க. ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சியில் வந்து பார்த்திங்கன்னா புதன்கிழமை அன்னைக்கு நடக்குதுங்க. இதே ஈரோடு மாவட்டம் அவுள் பூந்துறை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி சனிக்கிழமை அன்னைக்கு நடந்திருக்குதுங்க. நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துக்கிட்டே வாங்க. நல்ல நல்ல விவசாயம் சார்ந்த பார்க்கலாமுங்க. நீங்கள் பார்த்துட்டு உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு இந்த வீடியோ வந்து நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சி வைங்க. ஏன்னா யாரோ 4 பேர் வந்து நம்ம தேங்காய் வச்சுருப்பாங்க. 100 காயில் இருந்துங்க. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 100 காய் தேங்காய் இருந்தாலும் கொண்டு வரலாமுங்க. 1000 காய் இருந்தாலும் கொண்டு வரலாங்க. நிறையா விவசாயிகள் பார்த்தீங்கன்னா 30 காய் 40 காயெல்லாம் கொண்டு வந்து வச்சுருக்காங்க. தேங்காய் பருப்புமே அப்படி தாங்க. 10 கிலோ இருந்தால் கூட எழுமாத்தூர் கொண்டுக்கிட்டு வரலாமுங்க. எழுமாத்தூரில் தேங்காய் பருப்பு பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை அன்னைக்கு ஏலம் நடக்குதுங்க. நீங்கள் தேங்காய் பருப்பு எழுமாத்தூர் கொண்டுக்கிட்டு வரனா நீங்கள் வெள்ளிக்கிழமையே கொண்டு வந்துடணுங்க. திங்கக்கிழமை ஏலத்துக்கு வெள்ளிக்கிழமையே கொண்டு வந்துடணுங்க. தொடர்ந்து நல்ல நல்ல தகவல் பார்க்கலாம். மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கமுங்க.